அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. பேணுவோம் பேணுவோம் ஹிஜாபை பேணுவோம். ஹிஜாப் அணிந்த ஒரு பெண் சூப்பர் மார்க்கெட்டில் தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு பணம் செலுத்துவதற்காக வரிசையில் நின்றாள். சில நிமிடங்களில் பின் அவளது முறை வரவே கவுண்டருக்கு அருகே வந்தாள். கவுண்டரில் இருந்த ஹிஜாப் அணியாத அரபிய நாட்டு முஸ்லிம் பெண் ஒவ்வொரு பொருட்களாக எடுத்து ஸ்கேன் பண்ணிக்கொண்டே கடுப்புடன் இவளை பார்த்து கூறினாள், நாம் இருப்பது வேற நாட்டில், நமக்கு பல பிரச்சனைகள் உள்ளன, உன்னுடைய ஹிஜாபும் அதில் ஒன்று என்று கூறினாள். இங்கு குடியேறிய நாம் தொழிலுக்காக தான் இருக்கிறோம், மார்க்கத்துக்காகவோ வரலாற்றுக்காகவோ இல்லை என்றாள். உனக்கு மார்க்கத்தை பின்பற்ற வேண்டுமானால் அல்லது ஹிஜாப் அணிய வேண்டுமானால் உன்னுடைய அரபு நாட்டுக்கு திரும்பி போய்விடு. அங்கு நீ நினைத்தது போல எப்படி வேண்டுமானால் இரு. பொருட்களை பையில் போட்டு கொண்டிருந்த அந்த ஹிஜாபி பெண் அதனை நிறுத்திவிட்டு தனது முகத்திரையை விளக்கினாள். அவளை பார்த்த கவுண்டரில் இருந்த பெண் அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். சி நீல நிற கண்களுடைய ஹிஜாப் அணிந்த அழகான அந்த பெண் கூறினாள், நான் ஒரு பிரெஞ்சு பெண், அதாவது இந்த நாட்டு பெண், குடியேறிய அரபு பெண் அல்ல. இது என்னுடைய நாடு, அதே போல இது என்னுடைய இஸ்லாம். பிறப்பால் முஸ்லிம்களாகிய நீங்கள் மார்க்கத்தை விட்டுவிட்டீர்கள், உங்களிடம் இருந்துதான் அதனை வாங்கி கொண்டோம். சுபஹானல்லாஹ். பிறப்பால் முஸ்லிம்களாகிய நீங்கள் மார்க்கத்தை விட்டுவிட்டீர்கள், உங்களிடம் இருந்து நாம் அதனை வாங்கி கொண்டோம் என்றாள் அந்த பெண். இது ஒரு நண்பரின் பதிவு. அல்லாஹு நம் முஸ்லிம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். ஹிஜாப் அணிவோம், ஹிஜாப் அணிவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.